கடைசி வரை சினிமாவில் Rajini எட்டிய உயரத்தை பிடிக்க முடியாமல் வெளியேறும் விஜய் அப்படின்னு மாலை முரசில் ஒரு செய்தி ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. தலைவர் Rajinikanth அவர்களுடைய லெவல் எந்த அளவுக்கு இருக்குது, விஜய் அவர்களுடைய லெவல் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது பற்றி தான் இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து தலைவரோட ரசிகர்கள் எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் விஜய் ரசிகர்களுக்கு இது வந்து புரியறதில்ல. ஏன்னா நாங்கள் வந்து தலைவரை மிஞ்சிட்டோம், இப்போ நாங்கள் தான் நம்பர் ஒன் அப்படின்னு சோசியல் மீடியாக்களில் சில பேர் கம்பு சுற்றிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. மற்றபடி தலைவரெல்லாம் யார் கூடவும் கம்பேர் பண்ணவே முடியாது. தலைவரோட உயரம் எந்த அளவுக்கு பெருசு அப்படிங்கிறத எடுத்துக்காட்டும் விதமாக தான் இந்த வீடியோ. சரி, அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். தமிழ் சினிமாவோட தளபதி விஜய் தனது கடைசி படமான ஜனநாயகன் ஷூட்டிங்கை முடிச்சுட்டு சினிமாவை விட்டு அரசியலுக்கு போகிறேன்னு அறிவித்து இப்போ வீட்டில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காரு. முப்பது வருஷ சினிமா பயணம், கோடிக்கணக்கில் சம்பளம், உலகம் முழுக்க ரசிகர் கூட்டம், பிளாக் பஸ்டர் படங்கள், இதெல்லாம் ஒரு சூப்பர் ஸ்டாரோட உயரம்தான் என்றாலும் அவரால் தலைவர் Rajinikanth எட்டிய அந்த சுப்ரீம் ஸ்டார்டம் உயரத்தை முழுசாக தொட முடிஞ்சுதா? தலைவர் Rajinikanth தமிழ் சினிமாவில் ஒரு லிவிங் லெஜண்ட். எழுபதுகளில் ஆரம்பித்து எண்பதுகளில் ஸ்டைல் கிங்காக மாறி தொண்ணூறுகளில் மாஸ் ஹீரோவாக உயர்ந்து ரெண்டாயிரங்களில் சூப்பர் ஸ்டாராக ஆட்சி செஞ்சவர். பாஷா, படையப்பா, அண்ணாமலை, முத்து இந்த படங்கள் தமிழ்நாட்டையே ஒரு ஃபீவரில் ஆழ்த்திச்சு. தலைவர் Rajini யோட ஸ்டார்டம் வந்து ஒரு கல்ச்சுரல் சுனாமி மாதிரி. அவர் படங்கள் ரிலீஸ் ஆனால் அது ஒரு ஸ்டேட் வைட் செலிப்ரேஷன். விஜயோட உயரம் இதுக்கு பக்கமாக வந்தாலும் அந்த அல்டிமேட் த்ரோனை தொட முடியலை. அதற்கான காரணம் என்ன? தலைவர் Rajini யோட பாஷா, படையப்பா, அண்ணாமலை, முத்து ஆகிய படங்கள் இங்கே ஒரு கல்ட் ஸ்டேட்டஸை உருவாக்கியிருக்கு. ஆனால் விஜயோட படங்களில் இப்படி ஒரு அல்டிமேட் இண்டஸ்ட்ரி ஹிட் இல்லை. கில்லி, போக்கிரி, துப்பாக்கி, கத்தின்னு நம்ம விஜயோட எவர்கிரீன் படங்களை பட்டியலிட்டாலும் அவை பாஷா அல்லது படையப்பா மாதிரி ஒரு டைம்லெஸ் கிரேஸை உருவாக்க முடியலை. இதில் கில்லி மட்டும் கொஞ்சம் விதிவிலக்கு. தலைவர் Rajini ஐம்பது வருஷமாக தமிழ் சினிமாவில் ஒரு டைம்லெஸ் ஃபோர்ஸ். அவரோட ஸ்டார்டம் ஒவ்வொரு டிகேட்லையும் எவால்வ் ஆயிடுச்சு. எண்பதுகளில் ஸ்டைல், தொண்ணூறுகளில் மாஸ், ரெண்டாயிரங்களில் கிராண்டியர். விஜய் தொண்ணூறுகளில் ஆரம்பித்து ஒரு முப்பது வருஷமாக கண்டென்ட் மாஸ் ஹீரோ இமேஜில் மட்டும்தான் இருக்கார். அவரோட எவால்வேஷன் தலைவர் Rajini மாதிரி மல்டி லேயர்டாக இல்லை. இது ஒரு சீலிங். விஜய் அவர்களுடைய படங்களும் பாக்ஸ் ஆஃபீஸில் வசூல் கிளப்பியிருக்கு, அதாவது பிகில், லியோ. ஆனால் தலைவர் Rajini யோட எந்திரன் டூ பாயிண்ட் ஓ இதெல்லாம் ஒரு குளோபல் ஃபினாமினன் ஆச்சு. விஜயோட மார்க்கெட் தமிழ்நாடு, தெலுங்கு, கேரளாவில் பெருசாக இருக்குது. ஆனால் தலைவர் Rajini ஒரு பேன் இண்டியா அப்பீல் வச்சவர். பாஷா, முத்து ஜப்பான் வரைக்கும் பேசப்பட்டுச்சு. விஜயோட படங்கள் அந்த இன்டர்நேஷ்னல் ஸ்கேலையே தொடலை. தலைவர் Rajini யோட ஆஃப் ஸ்க்ரீன் பர்சனாலிட்டி அப்படிங்கிறது ஸ்பிரிச்சுவாலிட்டி, சிம்பிளிசிட்டி, மக்களோட கனெக்ட் அவரோட ஸ்டார்டமை ஒரு காட் லைக் லெவலுக்கு கொண்டு போச்சு. ஆனால் விஜய் ஒரு ரிசர்வ்டு இமேஜ் வச்சவர். அவர் அரசியல் பேசினாலும் ஒரு பப்ளிக் பர்சனாக அது வந்து செட் ஆகலை. தலைவர் Rajini யோட மஸ்டிக் ஒரு யூனிக் எஜ், விஜயோட மாஸ் அப்பீல் அதுக்கு நிகராக வரல.
விஜய் முப்பது வருஷமாக தமிழ் சினிமாவில் இருக்கார். ஒரு பத்து வருஷமாக பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் நல்லா வசூல் கொடுக்குறாரு. ஆனால் தலைவர் Rajini யோட சூப்பர் ஸ்டார்டம் அப்படிங்கிறது வந்து அந்த rare alchemy, versatility, cultural dominance, global reach, timeless aura. விஜயோட ஸ்டார்டம் ஒரு மாடர்ன் மார்வல், தமிழ்நாட்டில் ஒரு ஸ்டோம் மாதிரி. ஆனால் தலைவர் Rajini யோட ஹரிக்கேன் அளவுக்கு இல்லை. இப்போ அரசியலுக்கு போகிறதால சினிமாவில் அந்த அல்டிமேட் க்ரோனை தொடர சான்ஸும் முடிஞ்சு போச்சு. தலைவர் Rajinikanth ஒரு once in a century star. அரசியலில் அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு தெரில. ஆனால் சினிமாவில் அந்த சுப்ரீம் த்ரோன் இன்னும் தலைவர் Rajini யோட தலைமையில தான் இருக்குது அப்படின்னு அந்த செய்தியில் போட்டிருந்தாங்க.